வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகளின் மீளெழுச்சி தகவல்கள் மஹிந்த ராஜபக்சவிடம் காணப்படுமாயின் அவற்றை நாட்டுக்கு வெளிப்படுத்துங்கள், நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வீடொன்றை வழங்க அரசாங்கம் தயார், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த யோஷித ராஜபக்ச பிணையில் விடுவிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன.
தொடர்வது விரிவான செய்திகள்.
நாட்டின் பாதுகாப்பு சபை கூட அறியாத தமிழீழ விடுதலை புலிகளின் மீளெழுச்சி குறித்த தகவல்கள் மஹிந்த ராஜபக்ச வசம் காணப்படுமாயின் அவற்றை நீதிமன்றத்தினூடாக நாட்டிற்கு வெளிப்படுத்துமாறு அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மீள பெறப்பட்ட தனது பாதுகாப்பு பிரிவை மீள வழங்குமாறு உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மீறல் மனு குறித்து அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாதுகாப்பினை அதிகரிக்க கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மீறல் வழக்கு நாட்டில் சிறந்த ஒரு வழக்காக அமையும். புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு அறிக்கைகளின் அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு சபைக்கு அப்பாற்பட்ட தகவல்கள் அவர்களிடம் காணப்பட்டால் அதனை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமையவே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் சந்திப்பொன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. புதிய அரசியல் அமைப்பு தொடர்பான தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்றுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அவ்வாறான அழைப்பு எதுவும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உரிய முறையில் வரவில்லை. அவ்வாறு அழைப்பு வந்தால் அதனை பரிசீலிக்க தயார் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே குறித்த சந்திப்பு நல்லூரில் உள்ள சி வி கே சிவஞானத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது,
பாராளுமன்றத்தில் வந்து பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லை. அரசாங்கம் வந்து ஒரு தோற்றப்பாட்டை வந்து கொண்டு வர பார்க்கினோம். இப்படி தமிழ் மக்கள் தங்களுக்குத்தான் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் என்றும் தமிழ் தேசியத்தில் இருந்து தமிழ் மக்கள் வடகிழக்கில் வந்து விலகி இருப்பதாகவும் வந்து அவர்கள் ஒரு திட்டமிட்ட ஒரு கருத்துருவாக்கத்தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தம் அப்படி அல்ல. மாறாக வந்து இந்த முறையும் தேர்தலில் மிக தெளிவாக அமோக ஆணை வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்ற தரப்புகளுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் கொண்டு வர யோசிக்கின்ற ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து எதிர்ப்பதற்கும் எங்களுக்கு இடையிலே ஒரு அறுதி பெரும்பான்மையை வந்து நாங்கள் காட்ட வேணும். அப்படியாக இருந்தால் தமிழரசு கட்சிக்கு எட்டு ஆசனங்கள் இருக்குது. பத்தொன்பது பேர் என்றால் வந்து அது இன்னும் ரெண்டாக வந்து கூட்டினால் மட்டும்தான் அந்த அறுதி பெரும்பான்மையை உறுதிப்படுத்தலாம். தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தரப்புகள் என்ற வகையில் வந்து எப்படி நாங்கள் எங்கட மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு புள்ளியில் சந்திக்கிற ரெண்டாவது விடயம். நாங்கள் அந்த சந்திப்பை வந்து எந்தளவுக்கு கெதியில் வந்து நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொள்கிறத கூட நல்லமண்ட விஷயத்தையும் வந்து ஐயாவுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அதுக்கு காரணங்களும் அந்த வகையில் வந்து நாங்கள் ஒரு ஒரு எதிர்பார்ப்போட தலைமையில் வந்து தமிழரசு கட்சி ஒரு ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு முடிவை அறிவிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். இந்த அரசாங்கத்துடைய போக்கை நாங்கள் பார்க்கணும். பாராளுமன்றத்தில் வந்து அவர்கள் நடந்து கொள்கிற விதத்தை எடுத்து பார்த்தால் வந்து அவர்கள் அறு ஒரு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒருதலை பட்சமாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு அந்த எண்ணிக்கையை வச்சுக்கொண்டு எதையும் சாதிக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற இடத்துல வந்து பாராளுமன்றத்தில் கூட வந்து இருக்கிற சம்பிரதாயங்கள் அனைத்தையும் மீறி செயல்படுகின்ற ஒரு தன்மை தான் எங்களுக்கு தெரியுது. மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கும் விட கூடுதலான ஒரு பெரும்பான்மை அவர்களிடம் இருக்கின்ற பட்சத்தில் ஒரு அரசியலமைப்பை வந்து திணிப்பதற்கு விசேஷமாக வடகிழக்கில் தமிழ் மக்கள் மீது வந்து திணிப்பதற்கு வந்து அவர்கள் நிச்சயமாக உத்தேசித்திருப்பினம். அது மட்டும் இல்லாமல் வந்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த தேர்தலுக்கு பிற்பாடு வடகிழக்கிலையும் தாங்கள் முன்வைக்கிற இல்லாட்டி முன்னெடுக்கிற ஒரு செயற்பாட்டை தமிழ் மக்கள் சில வேளையில் வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய நம்முடைய கட்சிகள் மீது இருக்கக்கூடிய ஒரு சில விமர்சனங்கள் இல்லாட்டி ஒரு சில சந்தேகங்கள் ஏதோ காரணத்தினாலே வந்து எங்களுக்கு சில வழியில் வந்து ஒரு பாடம் படிப்பிக்கிறதுக்காக வந்து அவர்கள் முன்னெடுக்கிற ஒரு விஷயத்துக்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குன்னு ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கு சில வழியில் இருக்கலாம். எங்களுக்கு இடையிலே பாராளுமன்றத்தில் வந்து அறுதி பெரும்பான்மையை காட்ட காட்ட காட்டி அப்படிப்பட்ட ஒரு தவறான விஷயங்களை வந்து தடுக்கிறதுக்குரிய வகையில் எங்களுக்கு இடையில ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தணும் என்ற அடிப்படையில் தான் இந்த இந்த பேச்சுவார்த்தைகள் வந்து இந்த மூன்று தரப்புகளுக்கும் இடையிலே நடைபெற வேணும் என்ற விருப்பத்தோடு நாங்கள் இந்த முயற்சிகளை எடுக்கிறோம். அது வெற்றி பெற்றால் அது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிப்பதற்கு வீடில்லை என்றால் அவருக்கு வீடொன்றை வழங்குவதற்கு அரசாங்கம் தயார் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தம்புத்தேகமவில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நானும் அமைச்சர்களும் மாளிகைகளில் வசிக்க ஆரம்பிக்கவில்லை. அப்படியிருக்க முன்னாள் ஜனாதிபதியால் ஏன் அதை செய்ய முடியாது என கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுமக்களின் வரி பணத்தில் மாளிகைகளில் வசிப்பது நியாயமான விடயமில்லை. நாங்கள் எவரையும் பழி வாங்கவில்லை. நாங்கள் நாட்டை புதிய திசையில் இட்டுச் செல்கிறோம். வெளியேறுங்கள் என நாங்கள் வேண்டுகோள் விடுப்பதற்கு முன்னர் அவர்கள் வெளியேற வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள யோசித ராஜபக்ச இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளார் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோசித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்ததை தொடர்ந்து யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நிகழ்வு உதவி இந்திய தூதுவர் சரண்யா தலைமையில் கண்டியிலுள்ள இந்திய உதவி உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை எடுத்து காட்டும் வகையில் இந்திய உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் கட்டடம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்நிகழ்வுக்கு மலையகத்தில் வாழும் இந்திய குடும்பங்கள் உட்பட சமய பெரியோர்கள், அரசியல் பிரமுகர்கள், கண்டி தமிழ் வர்த்தகர்கள் சங்க பிரதிநிதிகள் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டு இந்தியாவின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அதன் பின்னர் இந்திய குடியரசுத் தலைவரின் ஆசி செய்தியை உதவி தூதுவர் வி எஸ் சரண்யா வாசித்தமை குறிப்பிடத்தக்கது. கென்லி கடவுச்சீட்டு குறியீட்டிற்கமைய தெற்காசியாவின் நான்காவது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இலங்கை கடவுச்சீட்டு பெயரிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நூற்றி இரண்டாவது இடத்தில் இருந்த இலங்கை கடவுச்சீட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உலகளவில் நூறாவது இடத்திலும் தற்போது தொன்னூற்றி ஆறாவது இடத்திற்கும் தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் இலங்கையர்கள் நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம் எனவும் கென்லி கடவுச்சீட்டு குறியீடு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
ஹமாஸ் அமைப்பு யுத்த நிறுத்த உடன்படிக்கையை மீறியதாக தெரிவித்து முக்கிய வீதியொன்றை இஸ்ரேல் மூடியுள்ளதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் காசா பள்ளத்தாக்கில் உள்ள தங்கள் பகுதிகளுக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பு நான்கு இஸ்ரேலிய ராணுவ வீராங்கனைகளையும் இஸ்ரேல் இருநூறு பாலஸ்தீனியர்களையும் விடுதலை செய்துள்ள நிலையில் ஆர்பெல் ஜெகுட் என்ற இஸ்ரேலிய பெண்ணை விடுதலை செய்வது குறித்த திட்டத்தினை ஹமாஸ் அமைப்பு வெளியிடும் வரை பாலஸ்தீனியர்கள் காசாவின் வடபகுதிக்கு செல்வதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து ஆர்பெல் ஜெகுட் உயிருடன் இருப்பதாகவும் விரைவில் விடுதலை செய்யப்படுவார் எனவும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் வளர்ந்து வரும் வீரருக்கான விருதினை இலங்கை அணியின் சகலதுறை வீரர் கமிந்து மெண்டிஸ் வென்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் வளர்ந்து வரும் வீரரை தேர்வு செய்வதற்காக நான்கு வீரர்களின் குறுகிய பட்டியலை ஐ சி சி வெளியிட்டிருந்தது. இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் கஸ் அட்கின்சன், மேற்கிந்திய தீவுகள் வேகப்பந்து வீச்சாளர் சமர் ஜோசப் மற்றும் பாகிஸ்தானின் துடுப்பாட்ட வீரர் சஜீம் அயூப் ஆகிய இரு வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் இரு துடுப்பாட்ட வீரர்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகளின் மீளெழுச்சி தகவல்கள் மஹிந்த ராஜபக்சவிடம் காணப்படுமாயின் அவற்றை நாட்டுக்கு வெளிப்படுத்துங்கள், நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வீடொன்றை வழங்க அரசாங்கம் தயார், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த யோஷித ராஜபக்ச பிணையில் விடுவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.